இறைவன் அளித்த பொற்காசுகள். இறைவனை வழிபடுவதற்காக தொழுகைக்கு சென்று வந்த கோகா அன்று அளவற்ற மகிழ்ச்சியுடன் காணப்பட்டான். அதற்கு காரணம் தொழுகையில் ஒருவர் சொற்பொழிவு ஆற்றியதுதான். சொற்பொழிவில் அவர் சொன்ன வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் கோகாவின் செவிகளில் ஒலித்துக் கொண்டு இருந்தது. இறைவனின் அடியார்களே, உங்கள் மனவேதனைகள், பிரச்சனைகள், குறைகளை நம்மை படைத்தவனிடமே கூறி முறையிடுங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை அந்த ஆண்டவனிடமே கேளுங்கள். உங்கள் பிரச்சனைகள், பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பவன் எல்லாம் வல்ல ஆண்டவனே. இவ்வாறு நீண்ட உரையாற்றினார் சொற்பொழிவாளர். அவருடைய அறிவுரை கோகாவின் மனதிற்கு மிகவும் இதமாக இருந்தது. அன்றே அவருடைய அறிவுரையை சோதித்து பார்த்துவிட வேண்டும் என்ற ஆர்வம் அவன் மனதிற்கு பீறிட்டு எழுந்தது. இரவு தொழுகைக்கான நேரம் எப்போது வரும் என்று ஆவலோடு காத்திருந்தான். இறைவனிடம் நான் கேட்க வேண்டிய தேவை ஒன்றே ஒன்றுதான். அது பணம் மட்டும்தான். எனக்கு பிரச்சனையே பணம் இல்லாமைதான். எனக்கு மனைவியாக வந்தவளுக்கு என்னதான் பணம் கொடுத்தாலும் பற்றாக்குறை ஓலம்தான். எத்தனை நாளைக்குதான் அஞ்சும் பத்துமாக சம்பாதித்து வாய்க்கும் கைக்கும் எட்டாமல் அல்லல் படுவது? இன்று ஆண்டவனிடம் கேட்பதே உண்டு, நூறு பொற்காசுகளை கேட்டுவிட வேண்டியதுதான் என்று மனதிற்குள் உறுதி செய்து கொண்டான் கோகா. இரவு தொழுகைக்கான நேரமும் வந்தது. மிகுந்த பக்தி சிரத்தையுடன் முகம், கை, கால்களை சுத்தம் செய்து கொண்டு தொழுகை விரிப்பை போட்டு தொழுகையை முடித்தவுடன் இரு கைகளையும் முகத்துக்கு நேரே உயர்த்தி, என்னை படைத்துக் காக்கும் இறைவனே, பிரார்த்தனைகளுக்கு செவிமடுப்பவனே, என்னுடைய பிரச்சனை தீரும்படியாக நூறு பொற்காசுகளை தந்தருள்வாயாக என்று கூறி பிரார்த்தனை செய்தான். மீண்டும் மீண்டும் அதையே கூறி வேண்டிக் கொண்டிருந்தான். அந்த வீதி வழியே சென்று கொண்டிருந்தவர்களின் காதுகளில் கோகா வேண்டுவது கேட்ட பொழுதிலும் அதனை பொருட்படுத்தாமல் சென்று கொண்டிருந்தனர். ஆனால் அந்த வழியாக வந்த வட்டிக்கடைக்காரனுக்கு மட்டும் கோகாவின் பிரார்த்தனை சிரிப்பை மூட்டியது. கோகாவை சரியான அரைபைத்தியம் என்று நினைத்தான். கோகாவிடம் குறும்புத்தனம் செய்ய வேண்டும் என்றும் நினைத்தான் வட்டிக்கடைக்காரன். அவனை சீண்டும் விதத்தில் தான் கொண்டு சென்ற நூறு பொற்காசுகள் உள்ள பையை ஜன்னல் வழியே கோகாவின் அறைக்குள் எறிந்துவிட்டு இருட்டுப் பகுதியில் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்தான். பை ஒன்று தன் முன் விழுந்ததைக் கண்ட கோகா குதூகலம் அடைந்து, ஆஹா, என் பிரார்த்தனைக்குக் கைமேல் பலன் கிடைக்குமென்று எதிர்பார்க்கவே இல்லை. இறைவன் கருணைதான் என்னே. இது என்ன விந்தை! நான் கேட்டு முடிப்பதற்குள் என்னை படைத்தவன் பதில் கொடுத்து விட்டானே. இறைவா, எப்படி நன்றி கூறுவேன்? சொல்ல வார்த்தைகளே இல்லையே என்று மகிழ்ச்சி பொங்க பொற்காசுகள் அடங்கிய பையை கையில் பிடித்துக் கொண்டு துள்ளி குதித்து கும்மாளமிட்டான் கோகா. பின்னர் அறையில் உட்கார்ந்து பையை அவிழ்த்து தரையில் கொட்டினான். அனைத்துமே தங்க காசுகள். எண்ணிப் பார்த்தான்.
சரியாக நூறு பொற்காசுகள் இருந்தன. மகிழ்ச்சி பொங்கி விண்ணில் பறப்பது போன்ற உணர்வு கோகாவுக்கு இருந்தது. வட்டிக்கடைக்காரன் அன்றைய வருமானத்தை வீட்டில் கொண்டு போய் வைக்க எடுத்து வந்த பொற்காசுகளைக் கொண்டு கோகாவிடம் வேடிக்கை காட்ட நினைத்தான். ஆனால் அவனுக்கு அதற்கு மேல் பொறுமை இல்லை. திடீரென்று கோகாவின் அறைக்குள் நுழைந்த வட்டிக்கடைக்காரன், கோகா, இவை என்னுடைய பொற்காசுகள். வேடிக்கைக்காக உள்ளே போட்டேன். இதை என்னிடம் கொடுத்துவிட்டு மறு வேலையைப் பார். அடுத்தவன் காசில் மகிழ்ச்சி அடைந்தது போதும். வீட்டுக்குப் போக நேரம் ஆகிவிட்டது. என் மனைவி என்னை தேடிக் கொண்டிருப்பாள். சீக்கிரம் பையைக் கொடு என்று அவசரப்படுத்தினான். இறைவன் என்னுடைய பிரார்த்தனைக்கு இறங்கி தந்தவை இந்த பொற்காசுகள். அதை ஏமாற்றி அபகரிக்க பார்க்கிறாய். உளறுவதை நிறுத்திவிட்டு மரியாதையாக வெளியே போய்விடு என்று கோபமாக கத்தினான் கோகா. விளையாட்டு வினையாகிவிட்டதே என்று அதிர்ச்சி அடைந்த வட்டிக்கடைக்காரன் எவ்வளவோ வாதாடி பார்த்தான். இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நடைபெற்றது. கைகலப்பாக முற்ற ஆரம்பித்தது. சிக்கலில் மாட்டிக்கொண்டோமே என்று நினைத்த வட்டிக்கடைக்காரன் நிலைமையின் கடுமையை உணர்ந்தான். சரி, நமக்குள் வீண் சண்டை வேண்டாம். காலையில் நாம் சுல்தானிடம் நியாயம் கேட்போம் என்றான். அதற்கு ஒப்புக்கொண்ட கோகா, சுல்தானிடம் வருவதற்கு தகுதியான ஆடை அணிகலன்கள் என்னிடம் கிடையாது. காலில் போட செருப்பு கூட கிடையாது. சவாரிக்கு குதிரையும் கிடையாது. சுல்தானிடம் போவது என்றால் ஒரு தகுதி வேண்டாமா? இந்த கோலத்தில் என்னால் வர முடியாது என்றான் கோகா. வட்டிக்கடைக்காரன், சரி, என்னுடைய விலை உயர்ந்த அங்கியை தருகிறேன். என் தோள் செருப்பையும் தருகிறேன். சவாரிக்கு என்னுடைய வெள்ளை குதிரையை தருகிறேன். இவற்றோடு காலையில் வருகிறேன். புறப்படத் தயாராக இரு என்று சொல்லிவிட்டு சென்றான். சொன்னபடி காலையில் கோகாவின் வீட்டுக்கு வந்து தனது அங்கி, செருப்பு, குதிரையை தந்தான். அவனை தயார் செய்து அழைத்துக் கொண்டு சுல்தானிடம் சென்றான். முதலில் வட்டிக்கடைக்காரன் தனது பக்க வாதத்தை எடுத்து வைத்தான். அவன் நடந்தவற்றைச் சொன்னான். பொறுமையாக கேட்ட சுல்தான் கோகாவிடம், இவன் சொல்வதெல்லாம் உண்மையா என்று கேட்டார். அதற்கு கோகா, மேன்மை தாங்கிய சுல்தான் அவர்களே, இவன் ஒரு அரை பைத்தியம். இவன் வட்டிக்கு வட்டி வாங்குகிறவன் மட்டுமல்ல, பொய்யன், பேராசைக்காரன். இப்போது என்னுடைய தங்க காசுகளை இவனுடையது என்கிறான். இன்னும் சிறிது நேரத்தில் நான் அணிந்துள்ள அங்கியை தன்னுடையது என்பான். தோலினால் செய்த எனது விலை உயர்ந்த செருப்புகளையும் தன்னுடையது என்பான். சரி, அதை விடுங்கள். கழுதையில் ஏறி வந்த அவன் நான் ஏறி வந்த வெள்ளை குதிரையும் தன்னுடையது என்பான் என்று கூறி நிறுத்தினான். அப்போது வெளியே நின்ற கோகா ஏறி வந்த குதிரை குரல் எழுப்பியது.
கோகா இவ்வாறு சொல்லி முடிப்பதற்குள் ஆத்திரமடைந்த வட்டிக் கடைக்காரன், ஆமாம் சுல்தான் அவர்களே, அவன் அணிந்துள்ள அங்கி, செருப்பு, குதிரை அனைத்தும் என்னுடையதுதான், அதில் சந்தேகமே இல்லை. எனது பொற்காசு பையை வாங்கி தந்துவிடுங்கள் என்று ஆவேசமாக கத்தினான். அவரது செயலைக் கண்ட சுல்தான் காவலர்களை அழைத்து, அந்த பைத்தியக்காரனை இழுத்துக் கொண்டு போய் சிறையில் தள்ளுங்கள், வீணாக வம்பு செய்கிறான் என்று கூறிவிட்டு சபையை கலைத்தார். ஒருவனை ஏமாற்ற நினைத்தால் ஏமாற்றம் நமக்கே கிடைக்கும் என்பதற்கு சரியான கருத்து இந்த கதையே. நன்றி.